सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூன் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. என்னுடைய இந்த திரைப்பயணம், நான் நடித்த படங்களில் ஞாபகம் இருக்கிற விஷயங்கள் அதெல்லாத்தையும் பற்றி அப்படி சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்சஸ். ஏன்னா படம் பார்க்கும்போது இருக்கிறது, அதுக்கு பின்னாடி நடந்த சில விஷயங்கள் அதெல்லாம் சொல்லணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து மீண்டும் மகான் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து நான், பாண்டியராஜன், முரளி, ரகுமான் 4 ஹீரோஸ் அந்த படத்தில். ரத்னம் சினி ஆர்ட்ஸ், நம்ம அவர் அந்த ரத்னம் சினி ஆர்ட்ஸோடைய படம் இது. அவர் வந்து பெரிய சாய்பாபா பக்தர். அதனால் அந்த படத்தில் ஆரம்பத்திலேயே சாய் ப்ளஸ் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு ஒரு பாட்டு, I think Ilaiyaraaja தான் பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன். முன்னெல்லாம் அந்த பெருசாகலாம் வரும், இப்போ பெரிய கிராஃபிக்ஸஸ் தான் ஜூம் ஜீன்னு சவுண்டு போட்டு வந்துகிட்ருக்கு. அப்போ அது ஒரு சில படங்களில் ஆரம்பத்துலேயே அவங்க அவங்களுடைய குல தெய்வத்துக்கு சின்ன பாட்டை போட்டு அது ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதில் தான் டைட்டில் வரும். இப்படிலாம் இருந்த சினிமா தான் மாறி இப்போ வேறு மாதிரி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பாண்டியராஜனுக்கு பேர் இல்லை இந்த படத்தில். வந்து ஒரு நல்லா சம்பாதிக்கக்கூடியவன், கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அந்த பாண்டியன் வந்து ஹெல்ப் பண்ணுவான். நான் வந்து சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசையில் டைரக்டரை பார்க்கணும், எல்லாரையும் பார்த்து சான்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற. முரளிக்கு வந்து ஒரு பெரிய பாக்ஸிங் சாம்பியன் ஆகணும்னு, ரஹ்மான் வந்து ஒரு பெரிய சிங்கர் ஆகணுன்ட்டு. இதுதான் இதில் ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு லவ் வர ஆரம்பிக்கும். எனக்கு அந்த வீட்டில், அந்த வீட்டுக்கு ஓனர் வந்து மீச முருகேசன், அவர் MS விஸ்வநாதனுடைய ஆர்கெஸ்ட்ராவில் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தவர். அவர் அந்த படத்தில் I think அதான் அவருக்கு ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன் அந்த படம். அப்புறம் ராகவேந்திரர், அவர் நிறைய அவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் பண்ணியிருப்பார். அந்த இடத்துல வந்து ஒரு விடோ, அந்த பொண்ணுக்கு எனக்கும் ஒரு லவ் வரும். அதே போல் ரகுமான் ரேகா ஒரு லவ், முரளி, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இது நடக்கும். இது கடைசியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த லவ் எல்லாம் எப்படி சரியாகும், 2 பேருக்கு கல்யாணம் நிச்சயமாகும்போது பாக்கி 2 பேர் அதை எப்படி கெடுக்க வராங்க என்ன, அதாவது பாக்கி 2 பேர்னால் இந்த 4 பேரில் இல்லை, வெளியிலேருந்து ஒரு 2 பேர் அது என்ன பண்ண வராங்க, அந்த மாதிரியான கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நினச்சி பண்ணது. அதில் வந்து I think director பேர் உத்தமன்னு நினைக்கிறேன், பாண்டிச்சேரியை சேர்ந்த பையன், யங்ஸ்டர். அவன் அந்த பாண்டியராஜன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து வந்து, அதனாலேயே அந்த ஸ்கிரிப்டில் எழுதும்போது டைரக்டர் டைரக்டர்னு போட்டிருப்பான். நான் கேட்பேன், யோ பாண்டியன் கேரக்டர்னா பாண்டியன் எழுதுப்பா, நீ பாட்டுக்கு டைரக்டர் டைரக்டர்னு போடுற, அப்புறம் இன்னொருத்தர் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், இன்னொருத்தர் கேமராமேன் அப்படியே போட முடியும் அப்படின்னு சும்மா இது பண்ணுறது. அந்த படத்தில் என்ன ஆச்சு, எனக்கு ஒரு சீன், நான் டைரக்டரை பார்க்க போகிற மாதிரி சீன், சூட்டில் போகிற மாதிரி. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு பார்த்தா இந்த பிங்க்கு கலரில் ஒரு சூட், கோட்டும் பேண்ட்டும் பிங்க்கு கலர், மிட்டாய் ரோஸுன்னு சொல்கிற மாதிரியான கலரில் பேண்ட்டு. நான் சொன்னேன், என்னப்பா இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என்னது இது, பசங்க தேட்டரில் கத்துவாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த டைரக்டர் என்ன ஆயிடுச்சு, சார் எனக்கு வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போடணுன்னு ஆசை சார், அதனால தான் நான் படைத்த கேரக்டர், ஆனால் உங்களுக்கு நான் இதை போட்டு அழகு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் சார், இது நீங்கள் போட்டால் நானே போட்ட மாதிரி. நான் சொன்னேன், இது சரியாக வராதுப்பா, என்ன இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து சரி ஆனால் நான் ஒன்று பண்ணுறேன், இதுக்கு என்ன செலவாச்சு அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், வேறு ஏதாவது நீ வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா, வேறு அந்த செலவு வேணால் நான் கொடுத்துட்றேன், வேறு நல்ல சூட்டாகவே எல்லாருக்கும் தைக்கிற மாதிரியே தைச்சிடலாம். ஏன்னா எல்லாருமே பீக் ஒரு பிஸியாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு. முரளி அந்த பக்கம் நிறைய தனிப்பட்ட ஹீரோ, ரகுமான் ஹீரோ, நான் இந்த சில படங்களில் ஹீரோ பண்ணிகிட்ருக்கேன், பாண்டியராஜன் அப்போ இருக்கிறதுலே பிஸி. இதனால எல்லாரும் கால் ஷீட்டையும் அசம்பிள் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே இது வந்து இதனால் செட்டில் டிலே ஆகிடக்கூடாதுன்ட்டு நான் எப்போவுமே நினைப்பேன். நான் வந்து என்னுடைய பிரச்சனையே என்னென்னா, எதுவாக இருந்தாலும் ஷூட்டிங்க்கு முன்னாடி சொல்லிவிடுவேன். அந்த ஷூட்டிங்கில் போய் அதை சண்டை போட்டு அதை என்ன பண்ண மாட்டேன் என்ன மாட்டேன் அதெல்லாம் சொல்கிறது வந்து அவ்வளோ, ஏன்னா நமக்கும் டைரக்டருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஆனால் கடைசியில் நஷ்டப்படுறது யாருன்னாக்க ப்ரொடியூசர். சின்ன படங்கள் எல்லாமே ஒரு மணி நேரம் ஷூட்டிங் தடைப்பட்டால் கிட்டத்தட்ட வந்து அப்போல்லாம் வந்து 30,000 ரூபா நஷ்டமாயிடும். ஒரு மணி நேரம் ஷூட்டிங் இதுவாச்சுன்னா, டிஸ்டர்ப் ஆச்சுன்னா. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால் எதுக்கு, நாங்கள் அப்போவே எங்கள் பேமெண்ட்லாமே 30,000 40,000 அந்த மாதிரி பேமெண்ட்டு தான். அது மாதிரி இருக்கும்போது நம்ம எதுக்காக இதை இன்னொருத்தருடைய காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. முரளியெல்லாம் நல்ல பயங்கர பிஸி, ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லி முரளியெல்லாம். அது அந்த மாதிரியான ஜாலியான ஒரு யூத் முரளி. ரஹ்மானுக்கு வந்து ரொம்ப தமிழ் தெரியாட்டால் கூட வெரி வெரி ஃப்ரெண்ட்லி பர்சன் ரஹ்மான். அப்புறம் வந்து பாண்டியராஜ் தான் ஆஸ் யூஷுவல் தெரியும் நம்மளுடைய நம்ம செட்டு ஆஃப் ஆர்டிஸ்ட்டு பாண்டியராஜ். அப்புறம் சார் எப்படியாவது சொல்லுங்கள் சார், தயவு செஞ்சு போடுங்க சார் மாதிரி சொன்னோன்னு, சரி நான் ஒரு டைலாக் மட்டும் வச்சுக்கிறேன், ரெடி போகலாம் டேக் போகலான்னு சொல்லிட்டு, என்னடா இது இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு என்னென்ன, ஒன்றும் இல்லைப்பா திடீர்னு டைரக்டரை பார்க்க போனோம், எங்கேன்னு தெரில, டக்குன்னு போய் என்டிஆர் போட்ட ட்ரெஸ் ஏதாவது இருக்கான்ட்டு ஒரு தெலுங்கு கம்பெனியில் போய் கேட்டு அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி உண்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சு அதை யூஸ் பண்ணேன். அதற்கு பிறகு அதுக்கே ஒரு பேமெண்ட்டை கொடுத்து ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி, பேமெண்ட்லாம் ஒன்றும் வேணாம், என்ன சார் உங்களுக்கு வேணும்னா எடுத்துகிட்டு போங்களேன் அதை அப்படின்னு சொல்லி எங்கள் ட்ராமா ட்ரூப்பில் அது எல்லாமே தமாஷ் தான்ல என்னோடய மேனேஜராக நடிக்கிறவர் அந்த ட்ரெஸ், என்ன சார் ட்ரெஸ்ஸு இது, கல்யாணத்துக்கு முன்னாடி லாரியில் பேண்டு கோஷ்டியெல்லாம் பாடின்னு போவாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு டைலாக் வச்சு அதை யூஸ் பண்ணோம். ஏன்னா எதையுமே வந்து இதை ஒரு கொண்டுறாங்க, இது நல்லா இல்லை போட மாட்டேன், இது என்ன நமக்கு என்ன சொந்த ட்ரெஸ்ஸாக, ஒரு ஷூட்டிங்கில் போட சொல்கிறாங்க, டக்குன்னு போட வேண்டியது தான். இது என்ன பிராண்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ரிச்சுன்னா ரிச்சாக தெரியுதான்னு தான் பார்க்கணும். சினிமா ஸ்க்ரீனில் யாரும் வந்து அதை தொட்டு பார்க்க போகிறதில்ல. இதைத்தான் என் பையன்கிட்டையும் சொல்லுவேன், இல்லைப்பா பிராண்டு சரி பிராண்டு வேணால் அந்த லேபிள் வாங்கி ஒட்டிக்கோ, யாருக்கு ஒன்று கேட்க போகிறாங்க, யாராவது கேட்க போகிறாங்க? நீ அந்த பிராண்டு சட்டை நீ என்ன நடிக்கிறியோ அதை தான் பார்ப்பாங்க, அந்த நடிப்பை தான் பார்ப்பாங்களே ஒழிய அந்த பிராண்டு தெரியுதா, அந்த பட்டன் கைண்ட் இருக்குதா, இதெல்லாம் யாரும் பார்த்தாங்கன்னா அந்த அந்த சீன் வந்து வேஸ்ட்டாக போச்சுன்னு அர்த்தம். எப்போ அந்த சீன் கண்டென்ட்டை பார்க்காம இது இப்போ என்ன அங்கே திரும்பி என்னது செவுத்துல ஒட்டடை இருக்குது, அங்கே இது இருக்குது, இது மாதிரி எதையாவது பராக்கு பார்க்க ஆரம்பித்தா அந்த சீனுடைய விஷயம் சரியாக ஆடியன்ஸுக்கு போய் சேரலைன்னு அர்த்தம். இதில் கிளைமேக்ஸ் சீன் வந்து ராத்திரி எடுக்கிறாங்க சார், 2 மணிக்கு விட்டுறேங்கிறாங்க. எனக்கு கார்த்தால் 6 மணிக்கு ட்ரெயின். அன்றைக்கி கோயம்புத்தூரில் ட்ராமாவோ என்னமோ அன்றைக்கி அது 6 o'clock train. அது சரின்னு ராத்திரி எல்லாருக்கும் வில்லன் ஒரு கேரக்டர் அவர் வந்து இந்த பார் இந்த துப்பாக்கியில் 2 குண்டு இருக்குது அப்படிங்கணும். அவர் ராத்திரி தூக்க கலக்கம், அவர் சும்மா இல்லாமல் இதோ எங்கிட்ட 2 கோலி இருக்குது அப்படிங்கிறாங்க. நாங்கள் 4 பேரில் யார் எங்ககிட்டயும் தான் 2 கோலி இருக்குது, எங்கடா அது இல்லை கோலி சோடா இருக்குது அப்படின்னு நான் உடனே உடனே லாஃப்டர் வந்துடும். அவ்வளோதான். உடனே சிரித்து கிரிச்சு அடங்கிறதுக்குள்ளே டென்ஷன் ஆவாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். 4-5 பேர் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் ஒரு விதமாக பேசி கீசி அப்புறம் அது உடனே அந்த மூடுக்கு வந்து அதை பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு வச்சுக்கோங்க. பட் பெருசாக போகல அந்த படம் பெருசாக போகல. ஆனால் ஒரு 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 விதமான ஒரு ஜானரில் வித்தியாசமான படங்கள் பண்ணுறோம் இல்லையா? எந்த நடிகர்களுக்குமே சொல்கிறேனே, 100 படம் பண்ணால் இல்லை ஒரு 10 படம் பெரிய ஹிட் ஆனாலே பெரிய விஷயம். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு வந்து சக்ஸஸ் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி, ஃபெயிலியருங்கிறது ரொம்ப குறைச்சல் என்னுடைய படங்களில். அப்படிப்பட்ட படம்தான் மீண்டும் மகான். இது வந்து நல்ல ஒரு ஒரு விஷயம். இதில் அடுத்தது வந்து ஜோக்ஸ் பார்க்கலாமா?
ஜோக்ஸ் பார்ப்போமா? கொடுத்ததை திருப்பி வாங்குற பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. உங்க தலைவரை ஏன் டெபாசிட் வாங்கலைன்னா ஒவ்வொரு முறையும் இதையே சொல்கிறீங்க நீங்கள். We Vishnukumar, எதிரி ஒரு ஜோசியராக இருக்கணும்னு எப்படி நான் சொல்கிறீர்கள்? ஆயுள் ரேகை கெட்டியாக இருப்பதால் படையெடுப்பை தள்ளி போடுகிறேன் அப்படின்னு ஓலை அமைச்சிருக்காரே எம் கல்லூரி ராமன். இதுக்குதான் தலைவா அந்த கட்சியோட கூட்டணி வேணான்னு சொல்றேன். என்னாச்சியா, தேர்தலில் நாம தோத்து போனதும் அவங்க கொடுத்த பணத்தை திருப்பி கேட்குறாங்க. கூட்டணியில் எப்படியா நடக்கும் அது? அதுதான் மு மோகன். எலெக்ஷன்ல ஜெயிச்ச கட்சிக்காரங்க ஸ்வீட் கொடுக்குறாங்க, சரி, தோத்து போனவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்குறாங்க எதுக்கு? அவங்க கருத்து கணிப்பில் ஜெயிச்சாங்களாம், அதனால அவங்க கொடுக்குறாங்க. மன்னார்குடி ராஜகோபால், அந்த கருத்து கணிப்பில் ஜெயிக்கிறதுக்கே எவ்வளோ லட்ச ரூபா கோடிக்கணக்கில் செலவழிச்சாங்கிறது அது வேற கதை. ஹனிமூனுக்கு எங்கே போனீங்க, எங்கே போகலான்னு யூடியூப்ல ஒவ்வொரு இடமா பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்குள்ள லீவே முடிஞ்சு போச்சு. என்ன பண்ண சொல்றீங்க? திருப்பூர் சாரதி, மீட்டிங் பேச போகிற இடத்துல கொசு அதிகம் இருக்கணும் தலைவர் ஏன் சொல்றாரு? அப்போவாவது கைத்தட்டல் கேட்டுக்கினே இருக்கும்ல, ஓ அதுக்காகவா? கிணத்துக்கடவு ரவி, கடைசி காலத்தில் எப்படியெல்லாம் இருக்க ஆசைப்படுறீங்க தலைவரே? ரெண்டே ரெண்டு local police case, IT raid, அமலாக்கத்துறை விசாரணை, இதோடு நிம்மதியாக இருந்து போய் சேர்ந்துடணும்ப்பா. ஈரோடு தீபனா, பதுங்கு குழிக்குள்ள படிக்கட்டுக்கள், பழைய கட்டட அமைப்புகள் எல்லாம் தெரிகிறது தளபதியாரே. இது பதுங்கு குழியே இல்லை, அகழாய்வுக்காக தொல்லியல் துறை வெட்டின பள்ளத்தை காமிச்சு பதுங்கு குழி தோண்டினதா கணக்கிட்டாரு நம்ம ஆளுங்க. சு அருண் பிரகாஷ். அப்போ இந்த ஊழல் என்பது அந்த காலத்திலேயே மன்னர் ஆட்சியிலேயே இருந்திருக்கு. ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் இந்த மிராக்கிள்மாங்க இல்லையா, இந்த நீலம் ராஜு அப்படின்ட்டு ஒரு அம்மாவோடைய மருமகன் அண்ட் டாட்டர் ரெண்டு பேருமே அப்படியே மகா பெரியவால் அப்படியே தெய்வத்தினுடைய அவதாரமாகவே நினைப்பாங்க. லண்டனில் இருக்காங்க. ஒரு தடவை அந்த ஃப்ளைட்டில் போகும்போது அது அது லேண்ட் ஆகுமோ ஆகாதான்னு தெரியாத ஒரு பிரச்சனையை வந்த பொழுது அங்கே இருக்கிறவங்கள இந்த மகா பெரியவர் ஃபோட்டோ இருக்கு பாருங்கள், இதை பாருங்கள், ஜஸ்ட் ப்ரே பண்ணுங்கள், எல்லாமே சரியாயிடும் சரியாயிடும் சொல்லி எல்லோரும் ப்ரே பண்ணி பார்த்தா அப்படியே அன்எக்ஸ்பெக்டடாக சேஃபாக வந்து லேண்ட் ஆகிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, நேராக நம்ம வந்து நம்ம உயிரை காப்பாற்றினதே மகா பெரியவர் தான், அவளை போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த நீலம் ராஜுவுடைய மருமகன், மகள், பேத்தி எல்லாரையும் கேர மட்ராஸ்க்கு வராங்க. வந்தால் வந்து பெரியவாளுக்கு பாத பூஜை செய்யணும் அப்படின்ட்டு நிறைய எக்கச்சக்கமான புஷ்பம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்திருக்காங்க. அங்கே எடுத்துன்னு வந்தாங்க. பெரியவாளுக்கு முன்னாடி இவா லண்டன்லேருந்து வந்திருக்காங்கன்னு தெரியும்.
பெரியவா இப்படிலாம் வச்சுக்கணும், அப்படியா அப்படியா, தனக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லாத மாதிரி அவளை காப்பாற்றின பெரியவா அப்படியே கேட்டுன்னு இருக்க. அப்புறம் வந்து இது மாதிரி நாங்கள் இது மாதிரி பாத பூஜை பண்ணணும் அப்படின்னோடனே உடனே சரி அப்படின்ட்டு அவருடைய அந்த இது இருக்கு இல்லையா, பாதரட்சை, அதை அந்த மரத்தில் போட்டினது அதை கொண்டு வந்து வைக்க சொன்னார். வச்சுட்டு அந்த பேத்தி அந்த பொன் குழந்தைய கூப்பிட்டார். அப்போ எல்லாத்தையும் அப்பா பொண்ணு எல்லாத்தையும் வச்சு, நீ அந்த அந்த மந்திரம் சொல்ல சொல்ல நீ அதை போடுமா அப்படின்னு சொல்லி அந்த பாதுகைக்கு அர்ச்சனை பண்ண சொல்கிறார். பண்ண சொன்னால் அந்த குழந்தை ஆசை ஆசையாக அப்படி பண்ணுறது. அது பண்ணோன்னே எல்லாம் நீங்கள் எல்லாம் ரொம்ப நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் இந்த குழந்தை. இது பண்ணும் பூஜை நீங்கள் பண்ணுற பூஜை மாதிரி தான். அதோட உங்கள் கையால் பண்ணுறதை விட குழந்தை கையால் பண்ணும்போது, அது குட்டி கையால் பண்ணும்போது நிறைய அர்ச்சனை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடும் இல்லையா, அப்போ நிறையா நாழி நடக்கும் அப்படின்ட்டு அவங்க பாஷ் தெலுங்கில் சொல்கிறாரு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பூஜை முடிஞ்சுது, எல்லாருக்கும் அவங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு போனோடனே இந்த புண்ணிய தேசத்தில் பிறந்தவங்க, அதாவது வேறு தேசம் கடல் தாண்டி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அங்கே ஆச்சாரம் இல்லாத ஜனங்களோடு பழகும்போது ஏதாவது அனாச்சாரம் நடந்திருந்தனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து திரும்பி இங்கே வரும்போது ரொம்ப சாஸ்திரோத்தமான பூஜையில் கலந்துக்கிறதுக்கு சில பேர் அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் நீலராஜுடைய பொண்ணு மாப்பிள்ளைய பூஜை செய்கிறதுக்கு இல்லை. அதுக்கு பதிலாக அந்த ஆச்சாரிய முகனே அப்படின்னு சொல்லி நம்ம இவர்கிட்ட கொடுத்துட்டா அவள் பண்ணிட போகிறா. ஆனாலும் அவளுக்கு பக்தி, அந்த அந்த பக்தி இருக்கும்போது அவள் குழந்தைகிட்ட கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன இங்கேருந்து போகல, கடல் கடந்து போகல, அது அங்கே இருக்குது. கடல் கடந்த தோஷம்தான் குழந்தைக்கு அப்படின்னு இல்லை. அது புண்ணிய பாரதத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகல, வேறு இடத்துலேருந்து, அதாவது இங்கிலாந்துலேருந்து இங்கே வந்திருக்கிற குழந்தை இந்த புண்ணிய தேசத்துக்கு வந்திருக்கு, அவ்வளோதானே. அது குழந்தை, குழந்தை என்கிறது ஒரு சுத்தமான ஒரு இது அப்படின்னு சொல்லி, அதனால்தான் சாஸ்திரத்துக்கு வித்தியாசமாகவும் பண்ண வேண்டாம். அதே போல் அது ரொம்ப மனசு அந்த அளவுக்கு ஆன்மீக மனசுக்காராளுடைய மனசில் அது அவளுக்கும் கஷ்டத்தை உண்டு பண்ண வேண்டான்ட்டு தான் அந்த குழந்தைய நான் பண்ண சொன்னேன். எவ்வளோ ஒரு சின்ன விஷயத்தில் எத்தனை யோசிக்கிறாங்க, அதுவும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட். மகாபெரிவாள் வந்து அது வந்து இல்லை இதுதான் அப்படின்ட்டா யார் என்ன பண்ண முடியும்? அதுதான் மகாபெரிவாள் இன்றைக்கும் இப்பவும் நம்ம எத்தனையோ பேர் பேசுகிறோன்னா அதற்கு காரணம் அந்த அந்த குழந்தை. இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இன்றைக்கினா 60 வயசு 65 வயசு இருக்கலாம். லைஃப் டைம் முழுக்க அது பேசிகிட்ருக்கோம் இல்லையா? அதுவும் லண்டனில் இப்போது ப்ரொஃபஸராக இருக்கலாம், பெரிய ரேஞ்சில் இருக்கலாம். ஏதாவது ஒன்று ஆன்மீகத்தை பற்றி பேசணுன்னா first she will talk about Maha Periyava. அவ்வளோ பெரிய விஷயம். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், mylapuremla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.